எனக்கு A D H D உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஃபஹத் ஃபாசில் பேட்டி. நாற்பத்தோரு வயதில் எனக்கு attention deficit hyper activity disorder எனப்படுகின்ற நோய் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இது பெரும்பாலும் குழந்தைகளுக்கே வரும். ஆனால் நாற்பத்தோரு வயசில் எனக்கு இது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதை குணப்படுத்த முடியுமான்னு நான் டாக்டர்கிட்ட கேட்டிருக்கேன். இதனால் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும்னா, கவனக்குறைவு மற்றும் அதீத செயல்பாடு, உணர்ச்சி வசப்படுதல் உள்ளிட்டவை ஏடிஹெச்டிக்கான அறிகுறிகள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த A D H D நோயால் பஹத் ஃபாசிலோட வாழ்க்கையில் ஏதாச்சும் பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கானா? அது கண்டிப்பாக இல்லை. அவரோட வளர்ச்சி நாளுக்கு நாள் நல்லா தான் இருக்குது. ரீசண்டாக அவர் நடித்து வெளியான ஆவேசம் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சுது. அதில் அவரோட நடிப்பு அபாரமாக இருந்துச்சு. ஆனால் இந்த நோயால் என்னென்ன பிரச்சனைனா, ஒரு சரியான டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியாது. நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட யாராச்சும் எதனா ஒரு கேள்வி கேட்பாங்க. ஆனால் அதுக்கு நாம் முந்திக்கிட்டு போய் பதில் சொல்லுவோம். இந்த மாதிரி ஓ ஓவர் ரியாக்ட் பண்ணுறது, உணர்ச்சி வசப்படுறது, ஆர்வ கோளாறாக நடந்துக்கிறது, சில டைமில் கொஞ்சம் லேசியாக நடந்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இந்த ஏடிஹெச்டியால் நடக்கும். ஆனால் இது ஒரு சாதாரண நோய் தான். மருந்துகளாலையும் மெடிடேஷனாலையும் இந்த நோயை குணப்படுத்திடலாம். இந்த நோய் கூடிய சீக்கிரம் அவரை விட்டு விலகணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். Get well soon mister Nazriya வீட்டுக்கார். இந்த வீடியோவை பார்த்துட்ருக்க நீங்கள் உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.